Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து ரத்னாவை கூட்டிகிட்டு அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து காலில் கூட விழுந்து பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்ம பரணியை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சண்முகமோ இவ மன்னிக்கக்கூடாது, என்ன முடிவு எடுப்பான்னு தெரியலையே, சராசரியாக வந்து முடிவு எடுத்துறாத ரத்னாங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க சண்முகமோ நம்ம பரணியும். அப்பன்னு பார்த்து, அண்ணா இவன் பண்ணுறதெல்லாம் பண்ணுவான், கடைசி நேரத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிச்சு விட்டுறணுமானே அப்படின்னு சொன்னோன்னே வெங்கடேஷுக்கு வந்து தூக்கி வாரி போட்டதுனே சொல்ல அந்த இடத்துல என்னடா அது காலில் விழுந்தா நிச்சயம் நம்மளை மன்னிச்சு விட்டுருவா அப்படின்னு பார்த்தா இவன் என்ன இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கா, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெங்கடேஷோட என்டையர் ஃபேமிலியும். அம்மாடி ரத்னா, நான் என்னம்மா தப்பு பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையேம்மா, நான் வந்து கடைக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குமா, இந்த பிரச்சனைக்கு எனக்கும் ஏதாவது 1% சம்மதம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சந்தானம். ஏலே நீ தான்ல முக்கிய காரணம், அவங்க தப்பு பண்ணுறப்ப நீ தானே வந்து இதுக்கு பண்ணணும் அது பண்ணணும்னு ஏகப்பட்ட குடைச்சல் கொடுத்துருக்க ஆரம்பத்துலேருந்து, அமைதியாக இருக்கியா இல்லை நான் உன்கிட்ட ஏதாவது பேசணுமா, வேணாம்ப்பா நான் மாட்டுக்கு அமைதியாக இங்கேயே இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்தானம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரத்னா நீ இன்னும் எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் உள்ளேயே வந்து இருக்கட்டும்னு, அது மட்டும் இல்லாமல் இவன்கிட்டேருந்து எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ரத்னா வந்து சொல்கிறாங்க. சபாஸ் ரத்னா சபாஸ், இதுதான் நான் உன்கிட்டேருந்து எதிர்பார்த்தேன், இந்த அண்ணன் மனசுலேயும் வந்து இதாக இருந்திருக்கு, இனிமேட்டு இவன் செட்டே ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சண்முகம். ஒரு பக்கம் என்ன ரத்னா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, தாலி கட்டியாச்சுன்னா நான் உன் பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி நீ என்னென்னலாம் எனக்கு கஷ்டத்தை வந்து கொடுத்த, நானும் வந்து நம்ம வாழ்க்கைக்காக வந்து எல்லாத்தையும் வந்து பொறுத்து பொறுத்து போனால் நீயும் கொஞ்சம் ஓவராக திமிராக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. ஏலே நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை வந்து உள்ளே வைக்கணும்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னாவை அடிக்கலான்னு சொல்லி வரப்போ சண்முகம் வந்து எட்டி உதைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தீங்களா இப்போ மன்னிப்பு கேட்டவன், ரத்னா நீ வந்து மன்னிச்சிருந்தேன்னு வச்சுக்கியேன் இதுதான் பிரச்சனையாக இருக்கும், நீ கரெக்டான முடிவு எடுத்துட்ட, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞரே இவனுக்காக தான் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம சண்முகம். என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்க, பார்த்துக்கங்க எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு போமான்னு சொல்லி சண்முகத்தோட நண்பன் சொன்னதுனால அப்படியே எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போடுறாங்க. வெங்கடேஷ் உள்ளே போப்பா, என் இடத்துல வந்து திருந்துற மாதிரி சொல்லிவிட்டு கடைசியில் பிரச்சனை பண்ணுறியான்னு சொல்லி அந்த இடத்துல திருப்பியும் சண்முகம் வந்து வெங்கடேஷை திருப்பி மாதம் வந்து உள்ளே வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கார்லேருந்து வீட்டில் வந்து இறங்குறாங்க. நீ ஒரு நல்லபடியாக வந்து திருப்பி வந்திருக்கம்மா, அப்படி இருக்கும்போது ஆர்த்தி எடுத்து தடபுடலாக வந்து உன்னை welcome பண்ணுன்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஆர்த்தி எடுத்தோன்னே, அண்ணா இனிமேட் நான் உன்னோட தங்கச்சியாக இந்த வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரணியை வந்து பார்க்குறாங்க. பாத்தியா இன்னமும் என்ன சொல்கிறான்னு. பரணி வந்து தப்பாக வந்து புரிஞ்சிக்கிட்டு இருக்கம்மா, நீயே அவள் உனக்கு நல்லது தான் செஞ்சா. ஆனால் என்ன பண்ணுறது, ஏதோ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. பரணி தாமா உன்னை வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டா. தயவு செஞ்சு நீ இது யாரையும் தப்பாக நினைக்காத. வலது காலை எடுத்து வச்சு வாமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. நம்ம எசைக்கு வந்து அப்படியே ரத்னா வந்து ஹக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் எதுவும் முடிவு தப்பாக எடுத்துட்டேன் நான்? இல்லைம்மா, நீ எடுத்த முடிவு எல்லாம் இந்த அண்ணனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது பாக்கியமும் நம்ம வைகுண்டமும் இருக்காங்க அந்த இடத்துல. பாக்கியம் வந்து கேட்குறாங்க, நீ கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்க, எல்லா நேரத்துலையும் நம்ம பொறுத்து பொறுத்தெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பாக்கியம், ஏய் எல்லா பசங்களும் நம்ம திருப்பி ஒன்றா வந்து இருக்கோண்டா, இதை சூப்பராக வந்து விருந்து வைக்கணும், விருந்துக்கு ஏற்பாடு பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லோரும் சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.